ரொம்ப முக்கியம் இல்ல யாதம் யாவரும் கேடு அதுதான் நமக்கு ஊரு அப்படி இல்ல சி சென்னைக்கு வந்துட்டு எந்த ஊர்ல இருக்கமோ அந்த ஊர்ல ஒரு அஞ்சு வருஷம் இருந்துட்டோம்னா அப்புறம் அந்த முதல் வருஷம் பிடிக்காது அந்த ஊரு ரெண்டாவது வருஷம் வழிக்கு ட்ரை பண்ணுவோம் வேற வழி இல்லைன்னு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான் எனக்கு நான் சிதம்பரத்துல அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல படிக்கும் பொழுது அங்க வந்து அந்த நான் படிக்கிறப்ப ஃபர்ஸ்ட் செகண்ட் பேட்ச் பிளஸ் டூல அப்ப அதுக்கு முன்னால பியூசி படிச்சிட்டு இருந்தவங்க எல்லாம் ஃபைனல் இயர் எம்இ படிச்சுட்டு இருப்பாங்க சொல்லுவாங்க பியூசி படிக்க வந்து அப்புறம் வந்து இன்ஜினியரிங் அஞ்சு வருஷம் இன்ஜினியரிங் எல்லாம் இருந்து படிச்சுட்டு அப்புறம் ரெண்டு வருஷம் எம்இ படிச்சுட்டு எட்டு வருஷம் இருந்து போக மனசு இல்லாம அதுக்காகவே திரும்ப எம் பிலோ பிஹெச்டியோ பண்ற ஆள் எல்லாம் இந்த மாதிரி இன்ஜினியரிங்ல ஆர்ட்ஸ்ல சயின்ஸ்ல எல்லாம் ஊரோட போக மனசு வராது அது அந்த ஊர்காரங்களா மாறிடுவோம் நம்ம பொறுத்த வரைக்கும் நான் வந்து நேட்டிவ் பிளேஸ் என்னோட காரைக்குடி காரைக்குடி தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும் காரைக்குடியில ரொம்ப பிடிச்ச பிளேஸ் சார் நிறைய பிளேஸ் இருக்கு இல்லைங்க சார் எங்களுடைய பல்கலைக்கழகம் அழகப்பா பல்கலைக்கழகம் எங்களுடைய அந்த மாதிரி மேல்நிலை பள்ளி அங்க நாங்க படித்த பள்ளிக்கூடம் எல்லாம் அழகப்பருடைய வள்ளுவர் அழகப்பர் அவருடைய அவரு சொல்லுவாங்க கோடி கொடுத்தான் கொடியிருந்த வீடும் கொடுத்தான்பாங்க அந்த மாதிரி அவருடைய வீட கூட அந்த ட்ரெஸ்ஸுக்கு எழுதி வச்சுட்டு போனவர் அவர் அழகப்பர் அவருடைய பள்ளியில தான் படிச்சேன் மா மாதிரி மேல்நிலைப்பள்ளியில அவருடைய கல்லூரியில தான் படிச்சேன் அதுக்கு பிறகு அண்ணாமலை பல்கலைக்கழகம் சோ எனக்கு காரைக்குடியில பிடிச்ச இடம்னா இன்னைக்கு நான் ஊருக்கு போனேன்னா அந்த அழகப்பாபுரம்னு இருக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் காலை பொழுதுல நீங்க ஒரு ஐந்து ஐந்தரை மணிக்கு போனீங்கன்னா நடைப்பயிற்சிக்கு ரொம்ப அருமையான இடம் ஏன்னா வந்து ஒரு நூறு அடிக்கு மேல அகலமுள்ள ரோடு சாலைகள் நிறைய வாகன போக்குவரத்து இருக்காது குறிப்பாக அந்த ஒரு மூன்று நாலு கிலோமீட்டருக்குள்ள பாத்தீங்கன்னா வந்து நிறைய பறவைகள் பார்க்கலாம் இது வனாந்திர பகுதி மாதிரிதான் இருக்கு இப்பவும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் இந்த காலத்துல வந்து கொடுத்திருக்காரு கொடையாக அதுல மயில் நிறைய புறா காய பல வகை குருவிகள் பல வகையான பறவைகள் பார்க்க முடியும் அங்கு இன்ஃபேக்ட் அங்க இன்னொரு பிடித்த இடம் எனக்கு என்னன்னா நான் பள்ளி காலங்கள்ல நான் வந்து என்சிசியில இருந்தேன் அதுல இருக்கும் பொழுது அங்க வந்து ஷூட்டிங் ரேஞ்ச் இருக்கும் ஸோ எங்களுக்கு அந்த பேனட் எப்படி க்ளீன் பண்றது ஷூட் பண்றது அதெல்லாம் கூட்டிட்டு போவாங்க ஸோ அந்த பயிற்சி எல்லாம் பெற்றதுனால எனக்கு அந்த நோட் கூட இன்னும் நான் வச்சிருக்கேன்

ஆர்டிபிஷியல் இப்ப எல்லாம் குறைஞ்சு போச்சு அப்ப தண்ணி தரையில இருந்து பீச்சி கூடிய லெவல்லாம் உள்ள கணத்துக்குள்ள பாத்துருக்கேன் ஆர்டிபிஷியல் வெல்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க நானே பாத்தேன் முகவரி மாவட்டம்னு சொல்லக்கூடியது பழைய ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல சேர்ந்தது ரொம்ப ட்ரைன்னு சொல்லுவாங்க பட் அதெல்லாம் அவ்வளவு எல்லாம் ட்ரை எல்லாம் இல்ல அது வந்து காரைக்குடி மட்டும் தனியா பாத்தீங்கன்னா ரொம்ப பசுமையா நிறைய மரங்களோடு செடிகளோடு இருக்கும் சார் நீங்க சொல்ல சொல்ல ஆசியா காரைக்குடி பார்க்கணும் ஒரு நாள் போறோம் சார் உறுதியா நிகழ்ச்சி கொடுப்போம் கிழிஞ்சல் நேயர் வந்து நம்ம நல்லா இருக்கு அப்படின்லாம் பாராட்டிட்ட ஒரு கேள்வி கேட்டு இருக்காரு கேட்டிருக்காருங்க சார் ஓகே ஒரு பரவாயில்ல ஏதோ ஹோம்ஒர்க் பண்ணிருக்காரு எங்க படிச்சாரு தெரியல இது வந்து நார்மலா மார்க்கெட்ல ட்ரை பண்றவங்க பண்ற ஒரு விஷயம் அல்ல அதனாலதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது கேட்ட பொழுது இது வந்து ஸ்டாக் லெண்டிங் அண்ட் பாரோவிங் மெக்கானிசம் அதுதான் எஸ்எல்பிஎம் சொல்றது எஸ்எல்பிஎம்னா ஸ்டாக் லெண்டிங் அண்ட் பாரோயிங் மெக்கானிசம் என்னன்னா பங்குகளை கடன் கொடுப்பது அல்லது கடன் வாங்குவது இதற்கான ஒரு மெக்கானிசம் அது ஏஎல்பிஎம் இருந்தது ஆட்டோமேட்டிக் லெண்டிங் அண்ட் பாரோயிங் மெக்கானிசம்னு இது என்னன்னா உங்கள் கையில் பங்குகள் இல்லாமலேயே நீங்க வித்துரலாம் வித்துட்டு எண்ட் ஆஃப் த டே டெலிவரி கொடுக்கணும் இல்லையா அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க இந்த பங்குகளை வித்துருக்கேன் ஆனா என் கையில் டெலிவரி இல்ல யாராவது வைத்திருப்பவர்கள் தாங்க கடனா தாங்க பங்குகளை கடனா தாங்கன்னு நீங்க அதுக்குள்ள அந்த பிளாட்ஃபார்ம்ல போடுறது அது என்ன சில அதற்கான செப்பரேட் பிளாட்ஃபார்ம் இருக்கு அதுல போடுறது சோ இப்போ நான் ஒரு நீங்க ஒரு ஐஆர்எஸ் ஐடிசி வித்துட்டீங்க எங்கிட்ட ஐஆர்எஸ் ஐடிசி இருக்கு ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன் சோ நான் வந்து நாளைக்கு உடனே எல்லாரும் போய் ஐடிசி வாங்கலாமான்னு நினைக்காதீங்க நான் அந்த ஐடிசி பங்குகளை வந்து நான் வந்து கடனா கொடுக்குறேன் ஏன்னா நான் அது ஒரு பத்து வருஷத்துக்கு விற்க போறதுலையும் முடிவு பண்ணிட்டேன் அது சும்மா வச்சிருக்கிறதுக்கு பணத்தை வட்டி கொடுக்குற மாதிரி இதை நான் உங்கள்ட்ட கொடுக்குறேன் நீங்க ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பொறுத்திருந்து அந்த பங்கு நானூத்தி ஐந்துக்கு வித்திருப்பீங்க நானூறு ரூபா வந்தோட வாங்கிட்டு எங்கிட்ட திருப்பி கொடுப்பீங்க இதுக்கு எனக்கு ஒரு ஒரு ரூபாயோ இரண்டு ரூபாயோ எனக்கு ஒரு கட்டணமா கிடைக்கும் அந்த ஐந்து ரூபாயில நீங்க உங்களுக்கு மூன்று ரூபாய் லாபம் எனக்கு ரெண்டு ரூபா லாபம் அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவுல நான் வந்து பங்குகளை வந்து சும்மா பூட்டி வச்சிருக்காமல் அதை கடன் கொடுப்பதன் மூலமாக எனக்கு ஒரு ஒரு வருமானம் வரும் இந்த விற்றவருக்கு என்ன லாபம்னா அது ஐந்து ரூபாய்க்கு வித்துட்டு நானூறு ரூபாய்க்கு வாங்குறதுனால அவருக்கு ஒரு ஐந்து ரூபாய் லாபம் வரது இல்ல ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கொடுக்கறதுல அவருக்கு ஒண்ணு நஷ்டம் வரப்போறது இல்ல இதுல ரெண்டு விஷயம் பார்க்கணும் ஒன்று அவர் அதற்கு இது வந்து நெகட்டிவாவும் போகலாம் நானூத்தி ஐந்துக்கு வித்திருக்கிறாரு நானூத்தி பத்தாம் வரலாம் அப்ப அந்த இழப்பை அவர் மீட் பண்ணி தான் ஆகணும் அல்லது மேற்கொண்டு இன்னும் கூட ஒரு ஐயாயிரம் சேரூபா ஐநூறு சேரூபா வித்துட்டு அதையும் வேற யார்கிட்டையாவது கடன் வாங்கி இப்படி போய்கிட்டு இருக்கும் ஆனா அதுக்குள்ள மார்ஜின்ல பாதுகாப்பு என்ன அப்படி பங்குகளை கொடுத்திருக்கேன் எனக்கான பாதுகாப்பு என்னங்கிறது பங்கு சந்தை அமைப்பு உறுதி செய்கிறது என்ன சி உறுதி செய்யும் அதுக்குள்ள மார்ஜினை அவங்கள்ட்ட வாங்கிடும் வாங்கிட்டு இந்த மார்ஜினை கையில வச்சுக்கிட்டு தான் அந்த பங்குகளை அவர்கள் சார்பாக கொடுப்பாங்க அவங்க யார்கிட்ட வித்திருக்காங்களோ அந்த வித்தவங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவாங்க இவர்கள் சார்பாக இவர்கள்ட்ட மார்ஜினை வாங்கிட்டு நாளைக்கு விலை மாற்றம் இருக்கும் பொழுது இந்த மார்ஜின் பணத்தை வச்சு பயன்படுத்த பயன்படுத்தி நஷ்டம் ஏற்படாமல் வாங்கி எனக்கு பங்குகளை திருப்பி கொடுத்துருவாங்க இதுதான் ஸ்டாக் லெண்டிங் அண்ட் பாரோயிங் மெக்கானிசம் ஒரு கட்டத்தில் ரொம்ப மார்க்கெட் பீக்ல ஏறிக்கிட்டே இருக்கும் பொழுதோ இறங்கிட்டே இருக்கும் பொழுதோ இதுல வந்து ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருந்தது இப்போ பெரும்பாலும் பெரிய டிஃபரன்ஸ் இதுல இல்லைங்கிறத தான் நான் பாக்குறேன் ரீசெண்டா நான் அதுல எதுவும் பண்ணதில்ல அதனால ஹவு எஃபிஷியன்ஸ் ஆர் ஹவு ப்ராஃபிட்டபிலிட்டிஸ் எனக்கு தெரியாது பட் இது ஒரு நல்ல மெத்தட் ஒரு நீண்ட கால அடிப்படையில் பங்குகளை வாங்கிட்டோம் அதை விற்க மனசு இல்ல ஆனால் அதுல டிவிடன் வந்துகிட்டு இடையில நம்ம வந்து அந்த பங்குகளை கடன் கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம இது பண்ணனும் இந்த கடன் கொடுத்த காலகட்டத்தில் டிவிடண்ட் வந்து டிவிடெண்ட் வந்து நமக்கு தான் அவருக்கு இல்லை அந்த டிவிடண்ட் நமக்கு தான் அதே மாதிரி இதில் வரக்கூடிய லாபம்ங்கிறது வந்து அல்லது அந்த வித்தியாசம் வட்டிங்கிறது நமக்கு நார்மல் ஸ்லாப் ரேட்ல நமக்கு டேக்ஸ் ஆகும் இது வந்து லாங் டேர்ம் கேபிள் கைனோ ஷார்ட் டேர்ம் கேபிள் கைனோ அதெல்லாம் இதுல வராது இது வந்து ரெகுலர் டாக்ஸேஷன்ல இது வரும் இப்போ நம்ம ஆப் வச்சிருக்கோம்ல சார் அந்த ஆப்லயே இதுக்கான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குங்களா எனக்கு தெரிஞ்ச ஆப்ல இருக்கான ஆப்ஷன்ஸ் எனேபிள் பண்ண மாதிரி தெரியல சாதாரணமான நான் ஒரு ரெண்டு ஆப் வந்து ட்ரையலுக்காக ட்ரை பண்ணி பாத்திருக்கேன் அதுல இருக்க மாதிரி எனக்கு தெரியல சில பேரு நீங்க கேட்டுக்கிட்டா அவங்க எனேபிள் பண்ணுவாங்களா இருக்கும் ஏன்னா நார்மலா இதை எனேபிள் பண்ற மாதிரி எனக்கு தெரியல பட் யூ ஹாவ் டு ரெக்வஸ்ட் தட் ஆப் ப்ரொவைடர்

எங்க எதுல பாக்க முடியுங்கிறாங்க சார் எவ்வளவு நம்ம மார்க்கெட்ல எஃப் ஐ யும் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம்னு கேக்கிறாங்க சார் இது வந்து அன்றாடம் மாறக்கூடிய விஷயம் அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும் வருஷா வருஷம் ரெமௌண்ட் இருக்கும் சில ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுல வித்ரா பண்ணியிருக்காங்க பணத்தை வந்து நெட்டா பார்க்கும்பொழுது வாங்கினதை விட வித்தது அதிகம் ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனும் இருக்கு நாற்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூத்தி பதினோரு கோடி அந்த கட்டத்தில் எடுக்கப்பட்டது அதே மாதிரி பதினெட்டாயிரம் கோடிக்கு மேல வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறுல எடுக்கப்பட்டது முப்பத்தெட்டாயிரம் கோடிக்கு மேல பதினெட்டு பத்தொன்பதுல எடுக்கப்பட்டது பத்தொன்பது இருபதுல இருபத்தி ஏழாயிரம் கோடி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு கூட எடுக்கப்பட்டது ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பட் நெட்டா பாத்தீங்கன்னா பல ஆண்டுகள் தொடர்ந்து முதலீடு தான்

இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க டோட்டலா பதினேழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சிடிஎஸ்எல்ட வெப்சைட் படி இதே மாதிரி இந்த முழு தரவுகளும் நீங்க என்எஸ்சி வெப்சைட்ல பாக்கலாம் சிடிஎஸ்எல் செவியினுடைய வெப்சைட்லயும் மந்த் வைஸ் கொடுத்திருக்காங்க டெய்லி கொடுத்துருக்காங்க எவ்வளவு வாங்கினாங்க எவ்வளவு வித்தாங்க நெட்டா வாங்கினாங்களா வித்தாங்களா பங்குகளை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி கடன் பத்திரங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வாங்கினாங்க எவ்வளவு வித்தாங்க நெட்டா எவ்வளவு ஹைபிரிட் இந்த மாதிரி எல்லாம் பிரித்து தரவுகள் எல்லாம் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு தேதிக்கு இந்த நம்பர்ஸ் சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணாமல் சுருக்கமா சொல்லணும்னா நம்முடைய முதலீடுகள்ல டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனி பிஎஸ்சி ஃபைவ் ஹண்ட்ரட் அல்லது என்எஸ்சி ஃபைவ் ஹண்ட்ரட் கடனு எடுத்துக்கிட்டீங்கன்னா உத்தேசமாக அதுல வந்து ஒரு ஒரு பதினஞ்சு பதினேழு பெர்சென்ட் கிட்ட வந்து எஃப்ஐஎஸ் முதலீடு இருக்குங்கிறது நம்ம பார்க்க முடிகிறது ப்ளோட்டிங் இதுல மார்க்கெட் கேப்ல சம்பத்துங்கிற நேர் வந்து வாட் அபவுட் ஜிஎஸ்டி ஆன் கோல்டு டைமண்ட் கேட்டிருக்காரு அவர் இப்ப மாறுதல் வருமானு கேட்கிறாரா தெரியல பட் ஆனால் ஏற்கனவே இருக்க இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் டைமண்டை பொறுத்த வரைக்கும் வந்து பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் ரஃப் டைமண்டா இருந்ததுன்னா அது ஒரு கட் அண்ட் பாலிஷ்டு டைமண்டா இருந்ததுன்னா ஒன்றரை பெர்சென்ட் ஜுவல்லரியா பொழுது அது ஜுவல்லரிக்குள்ள டாக்ஸேஷன் அதுல வந்து ஒரு மூணு பெர்சென்ட் ஆயிடுது அது அதனால அது வந்து இன்வாய்ஸ் வேல்யூல இதுல வந்து மேக்கிங் சார்ஜ் கோல்டுக்குமே நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் மேக்கிங் சார்ஜஸ்க்கு அஞ்சு பெர்சென்ட் மேக்கிங் சார்ஜஸ் நீ எவ்வளவு அதுக்கு அஞ்சு பெர்சென்ட் அந்த ஜுவல்லரியினுடைய விலை அடிப்படை விலை என்னவோ அதுக்குத்தான் இந்த ஒன்றரை பெர்சென்டோ இதெல்லாம் தங்கத்தை பொறுத்த வரைக்குமே வந்து அதே மாதிரி உங்களுக்கு வந்து மூணு பெர்சென்ட் ஒன்றரை பெர்சென்ட் சிஜிஎஸ்டி ஒன்றரை பெர்சென்ட் எஸ்டிஎஸ்டி டோட்டலா மூணு பெர்சென்ட் அது பதினெட்டு கேரட்டா இருக்கட்டும் இருபத்தி ரெண்டு கேரட்டா இருக்கட்டும் இருபத்தி நாலு கேரட்டா இருக்கும் அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்ல எதா இருந்தாலும் மேக்கிங் சார்ஜஸ்க்கு உண்டு காயினா இருந்தா மேக்கிங் சார்ஜஸ் கிடையாது அது வந்து காயினுக்கே வரும் அது மாதிரி இந்த மாதிரி ஒன்னொன்னுக்கும் வேரி ஆகும் நீங்க இம்போர்ட் கோல்டுக்கு கஸ்டம்ஸ் டியூட்டி இருக்கும் டிஜிட்டல் கோல்டுக்கு வேற மாதிரி நம்ம கோல்டு இடிஎஃப் நம்ம டாக்ஸேஷன் வேற மாதிரி அது லாங் டேம் ஷார்ட் டம் கேபிடல் கெயின் அப்ளை ஆகும் அது வேற மாதிரி பேசிக்கலா கோல்ட் அண்ட் சில்வர் இதுதான் இதுக்கு மேல சி இது வந்து பொதுவான பார்வையில சாமானிய மக்களுடைய பார்வையில ஒத்துக்க மாட்டாங்க எல்லாரும் வீட்டிலையும் தேவைப்படக்கூடிய ஒரு சொல்லுவாங்க பட் உணவு உடை இருப்பிடம் அப்படிங்கிற அடிப்படையில் பொழுது அது அடுத்து கல்வி அதற்கடுத்து சுகாதாரம் சுகாதாரம் அதுக்கு இணையாக சுகாதாரம் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஐந்துக்கு அப்புறம் தான் மத்தது எல்லாமே வருகிறது தங்கம்ங்கிறது வந்து ஒரு பக்கம் சேமிப்பினுடைய ஒரு இதாக இருந்தால் கூட இன்னொரு பக்கம் ப்ரைட் ஒரு தனிப்பட்ட தனி நபருடைய ஒரு சமூக அந்தஸ்தை காட்டுவதற்கு பயன்படுத்த பயன்படுவதாகவும் சில இடங்கள்ல இருக்கிறதுனால அதை வந்து அரசு எந்த மாதிரி கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க எனக்கு சொல்ல தெரியல அரசாங்கம் அதுக்கு டாக்ஸ் போடுறது அது குறைக்கிறதுங்கிறது வந்து சர்வதேச விலை அதுக்கு இதுக்கு ஆர்பிட்ரேஜ் டாலருடைய மதிப்பு உயர்தல் இந்த மூன்று விஷயம் தங்கத்தினுடைய சர்வதேச விலையினுடைய ஏற்ற இறக்கம் டாலருடைய மதிப்பில் அல்லது ரூபாயினுடைய மதிப்பில் வரக்கூடிய ஏற்ற இறக்கம் அதோட ரெண்டையும் ஒப்பீட்டு அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தங்கத்தினுடைய விலையில தான் இந்த டாக்ஸ் அவங்க மேனேஜ் பண்றாங்க ஏன்னா ரொம்ப டாக்ஸ் போட்டா கள்ள தங்கம் வர ஆரம்பிக்கும் கள்ளக்கடத்தல் நடக்க ஆரம்பிக்கும் ரொம்ப குறைவா போட்டா அரசுக்கு வருமானம் வரி இழப்பு ஏற்படும் சோ ஐ மீன் வரி இழப்பு ஏற்படும் சோ இது ரெண்டுக்கு நடுவுல அவங்க பேலன்ஸ் பண்ணி ட்ரை பண்றதுனால எனக்கு தெரிஞ்சு இப்போ வரக்கூடிய மாறுதல்ல தங்கம் வெள்ளியினுடைய இதுல பெரிய மாறுதல் இருக்காது கோர்ஸ் டாரிஃப் வார்ல பெரிய அளவுல அஃபெக்ட் ஆயிருக்குது ஜுவல்லரி பட் இந்த மூணு பெர்சென்டையோ அந்த கால் பெர்சென்டையோ மாத்தி அதுல பெருசா என்ன அவங்களுக்கு வரப்போகுது சேஞ்சஸ் எனக்கு தெரியல அதனால பொறுத்து இருந்து பார்க்கலாம் அதே மாதிரி தங்கத்தை வச்சு இன்னொரு கேள்வி சில் சாட்டுங்கிற அக்கௌண்ட்ல இருந்து வந்திருக்கு சார் விச் இஸ் அ பெட்டர் இன்வெஸ்ட்மென்ட் கோல்ட் சில்வர் இடிஎஃப் ஆர் கோல்டு சில்வர் மியூச்சுவல் ஃபண்ட் கன்சிடரிங் சார்ஜஸ் அண்ட் டாக்ஸஸ் அப்படின்னு போட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ல மியூச்சுவல் ஃபண்டோட என்ஏவின்னு என்ன சொல்றாங்களோ அந்த என்ஏவிக்கு உள்ள சொத்து உண்மையிலே இங்க இருக்கும் கோல்டு இடிஎப்லையும் என்ஐஏ சொல்றதுக்குள்ள அங்கே இருக்கும் தங்கம் இருக்கும் வெள்ளி இருக்கும் ஆனால் அந்த என்ஐவியை விட கூடுதலாகவோ குறைவாகவோ சம்டைம்ஸ் வணிகமாகவும் பங்கு சந்தையில் கோல்டு சில்வர் இடிஎஃப் இந்த விலை வித்தியாசம் என்ஏவிக்கும் சந்தை விலைக்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும் இது ஒன்று அது சம்டைம்ஸ் சாதகமாக இருக்கும் சம்டைம்ஸ் பாதகமா இருக்கும் அது ரெண்டாவது விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா கோல்டு இடிஎஃப் சில்வர் இடிஎஃப் நம்மகிட்ட வரக்கூடிய பாங்கக்கூடிய பணத்தை நேரடியாக தங்கத்திலேயே உண்மையான ஆசல் தங்கத்தில் முதல் முதலீடு செய்கிறார்கள் இருபத்தி நாலு கேரட் தங்கத்துல அல்லது வெள்ளியில பியூர் சில்வர்ல இன்வெஸ்ட் பண்றாங்க அதே வந்து நீங்க இந்த கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே மாதிரி தங்கத்திலயோ வெள்ளியிலயோ முழுக்க முழுக்க பண்ணக்கூடிய ஃபண்டா இருந்தா நல்லது பட் பொதுவாக இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் எதிர் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்னு சொல்லுவாங்க வெளிநாடுகளில் தங்க மைன்ஸ் கோல்டு மைன்ஸ் வச்சிருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய பங்குகள்ல முதலீடு செய்யறது இந்த மாதிரி பண்றதுனால அது வந்து முழுக்க முழுக்க தங்கத்தினுடைய விலை ஏற்ற இறக்கத்தையே அப்படி பிரதிபலிப்பதாக அது இருக்காது அதை தாண்டி அது சில சமயம் சாதகமா இருக்கலாம் சில சமயம் பாதகமா இருக்கலாம் அதை பொறுத்த இருக்கு அது வந்து தங்கம் கோல்டு மைன் பண்ற நிறுவனங்கள் அந்த தங்கம் தங்கத்துலயும் இருக்கும் அந்த மாதிரி பல இதுல அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க சோ இந்த டிஃபரன்ஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணணும் என்ன பொறுத்த வரைக்கும் தங்கத்தினுடைய விலை ஏற்றத்தில் பங்கு பெற விரும்புவவர்கள் கோல்டு இடிஎஃப் தான் பெட்டர் நான் நினைக்கிறேன் கோல்ட் மியூச்சுவல் பண்ட் மோசம் நான் சொல்ல வரல அதுல வந்து அந்த வேறு சில வேறுபாடுகள் இருக்குங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும் அதுல முக்கியமான வேறுபாடு நான் சொன்னது ஒண்ணு ஃபண்ட் ஆஃப் பண்டா இருக்கும் அல்லது இந்த மாதிரி உற்பத்தி தங்கம் மைனிங் பண்ணக்கூடிய நிறுவனங்களுடைய பங்குகள் முதலீடு செய்திருப்பார்கள் அந்த பங்கனுடைய ஏற்ற இறக்கம்ங்கிறது இங்க பிரதிபலிக்கும் ஸோ இதெல்லாம் அதாவது அந்த மியூச்சுவல் ஃபண்ட் அதனுடைய ஏற்ற இறக்கம் அது இன்னொரு ஃபண்ட் அது தங்க அதுல முதலீடு செய்திருப்பார்கள் அதனுடைய ஏற்ற இறக்கம் இங்கே பிரதிபலிக்கும் ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும் தங்கத்தை பத்தி இன்னொரு கேள்வி ஆனா பான் பத்தி அந்த எஸ்ஜிபி முதலீடு செஞ்சுக்கிட்டு வராறோம் ஆனா அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வட்டி கிடைக்கல அப்படிங்கிறாரு ஒரு தரகர் செயலி மூலமா தான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறாரு என்ன பண்றது எப்படி வட்டி கேக்குறதுன்னு கேட்டிருக்காங்க சார் பொதுவாக இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் அடிக்கடி வராத நான் பாத்திருக்கேன் ஆனா இது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவு அப்படின்னா இப்போ இவங்க எல்லாம் தெரியாம சொல்றாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது இந்த நேரேஷன் வங்கி கணக்குல ஒன்று இந்த தொகை ரொம்ப குறைவானது நம்ம வாங்கின விலையில ரெண்டரை பர்சன்ட் நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு யாரும் ரீசெண்டாக ஒன்றும் வெளியிடல கடைசியாக வெளியிடப்பட்டது ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபா அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டரை பர்சென்ட்ங்கிறப்ப அது நூறு ரூபாய் அந்த மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன் சோ அதை நம்ம கணக்குல எடுத்துக்கணும் அப்ப அதனால வந்து கணக்குல விழுகும் பொழுது நம்ம கவனிக்காம விட்டுருவோம் ரெண்டாவது அப்படி உலகம் பொழுது கொடுக்கக்கூடிய நேரேஷன் தெளிவா இல்ல நான் இப்ப சமீபத்துல பார்க்கல ஏன்னா நான் முத முதல் வாங்கின கோல்டு நான் கொடுத்துட்டேன் எந்த கையில் எதுவும் இல்ல பட் நான் கடைசியாக பார்த்த பொழுது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு சிடிஎஸ்எல் கிரெடிட்டா என்ன வேற ஒரு நேரேஷன் அதுல வந்திருந்தது எனக்கு அது என்னன்னே தெரியல அப்புறம் தான் அது கோல்டு இடிஎஃப்ல வந்ததுன்னு எனக்கு புரிந்தது சோ அதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் செக் பண்ணனும் மூன்றாவது அதையும் தாண்டி நமக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா நம்ம வந்து நம்ம வங்கி கணக்க கரெக்டா கொடுத்துருக்கோமா பேங்க் அக்கவுண்ட் நம்பர்ஸ் கரெக்டா டிபி ல கொடுத்துருக்கோமாங்கிறத செக் பண்ணுங்க ஏன்னா அதுல ஏதாவது தவறு இருந்தாலும் வராம இருப்பதற்கு வாய்ப்பு வாய்ப்பு இதையும் தாண்டி வரலன்னா நம்ம டெபாசிட் பார்ட்டிசிபர் டிபிக்கு கம்ப்ளைண்ட் பண்ணனும் அதே மாதிரி ஆர்பிஐ வெப்சைட்ல இதுக்காக ஒரு மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு நம்ம இந்த கம்ப்ளைண்ட் தெரிவித்தோம்னா அதற்கான நடவடிக்கை எடுப்பாங்க கார்த்திக் காரோங்கிற நேயர் வந்து சார் வாட் இஸ் யுவர் வியூ அபவுட் எஸ்பிஐ ஹெச்டிஎஃப்சி லைக் பேங்க்ஸ் ஆஃபரிங் ஐபிஓ ஃபண்டிங் த்ரூ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அட் நைன் பர்சன்ட் டு டென் பர்சன்ட் ரேட் இஸ் இட் கிரியேட் குட் இம்பாக்ட் இன் பேங்க்ஸ் லோன் புக் அப்படின்னு கேட்டிருக்காரு ரெண்டு விதமா கேட்கிறாரு அவரு இந்த சொன்ன வங்கிகளுடைய பெயரை பொதுவாக வங்கிகள் கொடுக்கும் பொழுது இந்த வங்கிகளுடைய என்ன பெனிஃபிட் அவங்களுக்கு வந்து கையில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து பாதுகாப்பான முறையில் சற்று அதிகமான ஒரு தொகைக்கு வெளியிடுறாங்க பாதுகாப்பு எப்படி அப்படின்னா லிக்விடிட்டியான பங்குகளில் தானே அவங்க வந்து கொடுக்க போறாங்க அந்த பங்கு வந்து லிஸ்ட் ஆனவனும் வித்தரலாம் ஒரு வாரத்துக்குள்ள அவங்க வித்த பணம் வந்துரும் இல்லைன்னா அதுக்குள்ளது வட்டி கிடைக்க போகுது அது மேல பிரிட்ஜ் கிரியேட் பண்ணிக்குவாங்க டிமேட் அக்கௌண்ட் அவங்கள்ட இருக்கணும்பாங்க இதெல்லாம் நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கும் இல்லாம இருக்காது அதன் அடிப்படையில் அவர்கள் கொடுக்கும் பொழுது அதற்கான பாதுகாப்பு அவங்களுக்கு இருக்கு அதனால அந்த வட்டிக்கு கொடுக்குறாங்க ஹோம் லோனுக்கு அடுத்தபடியா அவர்கள் பாதுகாப்பாக கருதுவது இதை தான் ஒரு பட்டத்தில் சொல்லணும்னா ஹோம் லோன் தான் ஒரு காலத்துல பாதுகாப்பு அனு கருதப்பட்டது மாறி இன்னைக்கு பங்கின் மீது கொடுக்கப்படுவது பாதுகாப்பாக கருதப்படுவதற்கு முக்கியமான காரணம் லிக்விடிட்டி இன்னைக்கு காலையில பத்தாயிர ரூபாய் கம்மியா இருக்கும் உங்க அக்கௌண்ட்ல நீங்க அந்த பணத்தை கட்டல கடன் வித்தியாசத்தை கட்டலை அப்படின்னா நாளைக்கு விற்று பணத்தை எடுத்துடுவாங்க உடனே வீடுனா வைக்க முடியாது சர்ஃபேஸ் ஆக்கில போய் ஆர்டர் வாங்கி வந்து அதை வித்து முடிக்கிறதுக்குள்ள பல மாதங்கள் வருஷம் கூட ஆகிடும் இருக்கா ஸோ அது மாதிரி இல்லாமல் இதில் வந்து நடக்கிறதுனால இதை ப்ரிஃபர் பண்ணுறாங்க எல்லாரும் ஓகே வங்கி வீடுகளுக்கு இது வந்து ஒரு கூடுதல் ஆதாயத்தை வருமானத்தை பாதுகாப்பு ஓரளவுக்கு பாதுகாப்பான முறை ரிஸ்கே இல்லைன்னு சொல்ல மாட்டேன் பட் குறைவான ரிஸ்க் ஓரளவுக்கு பாதுகாப்பான முறையில தரக்கூடியதுனால வங்கிகளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல விஷயம் இதனா அவங்க வந்து அவர்களுக்கு வந்து ஒரு அலகேஷன் இருக்கு அவங்களுடைய ஒட்டுமொத்த கடன் கொடுக்கறதுல ரியல் எஸ்டேட்டுக்கு கொடுக்கலாம் எக்ஸ்போஷர் வந்து கேபிடல் மார்க்கெட் இதுக்கு மேல போகக்கூடாதுன்னு சட்ட திட்டங்கள்லாம் மத்திய ரிசர்வ் வங்கி விதித்து இருக்கிறது அதுக்கு அதன் அடிப்படையில் அதற்கு உட்பட்டு தான் அவங்க கொடுக்குறாங்க அதனால பயப்பட வேண்டியது இல்லை வங்கிகளை பொறுத்தவரை இது நல்லதுதான் ஆனால் வந்து முதலீட்டாளரை பொறுத்தவரை நல்லதான் நம்ம ஒன்பது பர்சென்டோ பத்து பர்சென்டோ கொடுத்து கடன் வாங்கி நம்ம பங்குகளை அப்ளை பண்ணி அது கிடைச்சதுக்கு அப்புறம் அது குறைந்தபட்சம் அது பத்து பர்சன்ட் அதுல ரிட்டர்ன் நமக்கு கிடைக்கணும் கிடைக்கலாம் நமக்கு பத்து பர்சன்ட்னா உடனே அந்த விலையிலே கிடைக்கணுங்கிறது இல்லை அது வந்து அந்த பீரியடுக்கு தான் வட்டி ஸோ நமக்கு அது அந்த வட்டிக்கான அளவுக்கு நமக்கு லாபம் கிடைக்குமான்னு பார்க்கணும் இன்னைக்கு மார்க்கெட் நல்லா இருக்கிறதுனால இதெல்லாம் நல்லது மாதிரி தெரியும் மார்க்கெட் அப்படியே ரிவர்ஸ் ஆனதே நடுவில் பார்த்தோம் மார்ச் மாதம் எப்படி இருந்துச்சு பிப்ரவரி மாதம் அந்த மாதிரி இருந்தால் நமக்கு நெகட்டிவ் நஷ்டத்தில் போய் முடியும் என்ன பொறுத்த வரைக்கும் பங்கு சந்தையில என்னைக்குமே வந்து புதிய பங்கு வெளியீடுகள் இல்லை பங்கு விற்பனையும் இல்லை பங்கு சந்தையிலேயே கடன் வாங்கி முதலீடு செய்வதுங்கிறது முடிந்த வரைக்கும் முடிந்த வரைக்கும் தவிர்ப்பது நல்லது சிறு முதலீட்டாளர்களை பொறுத்தவரை மிக பெரும் முதலீட்டாளர்கள் லேவரேஜ் பை அவுட் போகும் பையிங் போகும் அதனுடைய ரிஸ்க் முழுவதும் உணர்ந்து அவங்க பண்றாங்க அது வேற பட் ஒரு சாமானிய முதலீட்டாளர் சிறு முதலீட்டாளர் அந்த மாதிரி பண்ணாம இருக்கிறது தான் பெட்டர் ஏன்னா ஒரு பக்கம் அந்த ஒன்பது பர்சன்ட் பத்து பர்சன்ட் கொடுத்து கடன் வாங்கி இருக்கோங்கிற பிரஷர் ஓகே இந்த ஒன்பது பர்சன்ட் பத்து பர்சன்ட் குறிப்பிட்ட காலத்துக்கு தான் அதற்கு பிறகு அதை வட்டி கூட்டுவாங்க நார்மலா அது சொல்லி உள்ள வர வைப்பாங்க அப்புறம் கூட்டுவாங்க ஓகே அது பதினொன்னு i do அதோட இல்ல நீங்க பங்குகளுடைய விலை வேற இறங்குனுச்சுன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவீங்க நீங்க சோ நம்ம சொந்த பணத்தை சேமிப்பு பணத்தை பத்து வருஷத்துக்கு தேவையில்லைங்கிற பணத்தை போட்டு முதலீடு பண்ணிட்டு அது இறங்கினா கூட நம்ம தெம்பா உட்காந்துருக்குது எப்படி அப்பவே நமக்கு பல பேருக்கு பயமா இருக்கிறது பாத்திருக்கேன் பக்கு பக்கம் இருக்கும் அது ஒரு வாய்ப்பை வந்து பார்த்து பயப்படுற முதலீட்டாளராக தான் நம்ம இருக்கும் ஒரு நல்ல பங்கு நல்ல நிறுவனத்தினுடைய பங்கு நல்ல ப்ரொமோட்டருடைய பங்கு இறங்கி இருக்குன்னா அதை வாய்ப்பா பார்க்காம அது பார்த்து பயப்படக்கூடிய சூழல் இருக்கும் அப்படி இருக்கும் பொழுது கடன் வேற வாங்கி போட்டோம்னா அந்த இதை வேற இஎம்ஐ அல்லது அந்த இதை வேற கட்டணும் அப்ப சோ நம்ம டெசிஷன் டென்ஷன் இந்த மாதிரி டென்ஷன்ல இருக்கும் பொழுது நம்ம தவறான முடிவுகளை எடுப்போம் அதை தவிர்ப்பதுக்கு அப்ப அதற்கான மனப்பக்குவம் இருக்க அதற்கான பணப்பக்குவம் இருக்க இதெல்லாம் பார்த்து தான் நம்ம இதை இதை போகணும் வரைக்கும் அதை தவிர்ப்பது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன் அது ஒரு வாய்ப்பு அத மறுப்பதற்கு இல்லை கடந்த சில மாதங்களாக பண்ணவங்களுக்கு எல்லாம் சில பேருக்கு இன்னொரு விஷயம் நீங்க வாங்கிடுவீங்க உங்களுக்கு வட்டி ஓடிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம் வச்சுக்கோங்க அலாட்மெண்ட் ஆள் என்ன என்ன பண்ணுவீங்க சோ இதெல்லாம் இருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு ஒன்னா போட்டு போட்டு அலாட்மெண்ட் ஆகல என்ன இதெல்லாம் பார்த்து தான் நம்ம அதை முடிவு பண்ணணும்

అతిశయంకు నిశ్చయమా